Hi friends, this is Bhavani. சாதிக்கிறதுக்கு வயசு தேவையில்லை. ஏஜ் அப்படிங்கிறது ஒரு நம்பர் தான். அது இந்த வயசுலதான் சாதிக்க முடியும், அந்த வயசுலதான் சாதிக்க முடியும் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காரு. அவரை பத்தி தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? ஆக்சுவலா அவரு எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஒன்பது தடவை. ஆக்சுவலா நீ இப்ப பாருங்களேன், நம்ம சின்னதா ஒரு விஷயம் ட்ரை பண்ணி அதுல நம்மளால முடியல அப்படிங்கும்போது நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த முயற்சி பண்ணாமலே விட்டுருவோம். இவரு ஆயிரத்தி ஒன்பது தடவை தோல்விய அடைஞ்சாலும் ஆயிரத்தி பத்தாவது தடவை தான் அவரோட வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காரு. ஓகேவா? சரி, யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ், அதாவது குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவோம். கரெக்டா? K F C chicken தாங்க. அதுக்கு நிறைய பேர் ஃபேனா இருப்பீங்க. கரெக்டா? ஆனா அவரு முதல்ல இப்ப வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. பட் அதே டிஷ் முன்னாடி அவர் அறிமுகப்படுத்தும் போது ட்ரை பண்ணும்போது ஆயிரத்தி ஒன்பது ஹோட்டல்ல அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்காங்க. ஆயிரத்தி பத்தாவது ஹோட்டல்ல தான் அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிருக்காங்க. அதுதாங்க நம்ம இப்ப எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலா அவரு லைஃப்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நிறைய படிகளை தாண்டி தன்னோட அறுபத்தஞ்சாவது வயசுல இனிமே நம்மளுக்கு எதுவும் பிரயோஜனம் இல்ல, பேசாம சூசைட் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தவரு தன்னோட தொண்ணூறாவது வயதுல இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய பணக்காரனா மாறி இருக்காரு. சரிங்க, அவரு பிறந்த வளர்ந்ததுல இருந்து ஒரு சின்னதா ஒரு ஹிஸ்டரி பார்க்கலாம். பட் அவர் நிறைய ப்ராப்ளம ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. பட் அவர் சாக போகிற அந்த டைம்ல, அதாவது தொண்ணூறு வயசுல மிகப்பெரிய வெற்றியாளரா மாறிதான் அவர் இந்த உலகத்தை விட்டு போயிருக்காருங்க. சரி, அவரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் வருடத்துல பிறந்திருப்பார். ஓகேவா? அவரோட நேம் ஹார்லன் டேவிட் சாண்டர்ஸ். சரிங்க, அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். அதாவது நார்மலா அம்மா அப்பா ரொம்ப வசதி கிடையாது. சோ ரெண்டு பேரும் ஓரளவு ஒரு வேலைக்கு போயிட்டு அவங்களுக்குன்னு அந்த பசங்களை பாத்துக்கிற மாதிரி ஒரு லைஃப் வாழ்ந்தவங்க. பட் அந்த டைம்ல அவருக்கு எந்த விதமான பெரிய கஷ்டமும் கிடையாது, வாழ்க்கை கரெக்டா தான் போயிட்டு இருந்தது. பட் அவரோட அஞ்சு வயசுல அவர் தந்தை இறந்து போயிட்டாங்க. சோ அப்பா இறந்துட்டாலே நம்ம ஃபேமிலியில மிகப்பெரிய ஒரு தூண். சோ அதுக்கப்புறம் நம்ம லைஃப ரன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படணும். சோ இவர் என்ன பண்றாருன்னா, அவரு அவங்க அப்பா இறந்ததுனால இவரு வீட்டுல இருந்து அவரோட தம்பி தங்கச்சி அவங்கள பாத்துக்கிறாங்க. ஏன்னா அம்மா வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சோ அம்மா வேலைக்கு போன உடனே தம்பி தங்கச்சி ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கனமா எப்படி சமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க அம்மா அவருக்கு கத்து கொடுக்குறாங்க. சோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு சமையல நல்லா கத்துக்கிறாரு. சோ அவரோட ஏழு வயசுல இருந்தே அவரு சமைக்க ஆரம்பிக்கிறாரு.
எல்லாருக்குமே சூப்பரா ஒரு ஹெல்த்தியா சமைக்கிறதுன்னு யாருன்னு பார்த்தோம்னா நம்ம அம்மா தான். ஓகேவா? சோ இப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி சமைக்க விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. ஓகேவா? பட் அதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்பா இல்லாத காரணத்தினால அவங்க அம்மாவுக்கு இரண்டாவது திருமணம் நடக்குது. சோ அடுத்து இவரால பள்ளி படிப்பை வந்து கண்டினியூஸா பண்ண முடியல. சோ ஒரு விவசாயி அந்த இடத்துல போயிட்டு இவர் வந்து தன்னோட வேலையை செய்யறாரு. சோ அப்பல இருந்தே அவர் வேலை செய்யற ஆளா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பட் அவங்களோட வறுமைனால அவர் வேலைக்கு போய் தான் ஆகணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனா ஆயிடுச்சு. சரி, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஆனா இவருக்கு ஒரு கோபம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒண்ணு இருக்குங்க. எந்த வேலைக்கு போனாலும் அவரால் ரொம்ப அதை கண்டினியூவா பண்ணவே முடியாது. ஒரு பாதியிலேயாச்சு, அதாவது கரெக்டா அதை தொடர முடியாம அவருக்கு தோல்வி அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து அவர் அந்த வேலையை விட்டு நிராகரிக்கப்படுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடும். ஓகேவா? சரி, இந்த விவசாய வேலை பண்றாரு. அதுக்கப்புறமா நிறைய வேலை பண்ணுவாரு. அதாவது எப்படி சொல்ற, குதிரை வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஆஹ் சில இந்த ரயில்வே இது சொல்லுவாங்கல்ல, அங்க வந்து கிளீனிங் ஒர்க், இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வேலை அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. சரியா? அவரோட பதினாறு வயசுல அவர் வந்து ராணுவத்துல வேலைக்கு சேர்ந்திருப்பாரு. சோ ராணுவத்துல வேலைக்கு சேர்ந்துறதுக்கு அந்த ஏஜ் கரெக்டா இருக்காரு. பட் அவரு சேர்ந்திருப்பாரு ஒரு தப்பு பண்ணி. அதுக்கப்புறம் என்னன்னா அது தெரிஞ்ச பிறகு அதுல இருந்து வெளியில வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அதுக்கப்புறம் தான் ரயில்வே அந்த இதுல வேலை பார்த்திருப்பாரு. ஜஸ்ட் ஒரு கிளீனர் அந்த மாதிரி வேலை மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் தான் அவருக்கு என்ன ஆகும்னா மேரேஜ் ஆகும். அது லவ் மேரேஜ். ஆக்சுவலா ஆல்ரெடி ஃபேமிலியில பொறுத்த வரைக்கும் மம்மி ரெண்டாவது மேரேஜ் பண்ணிருப்பாங்க. இவர் அந்த ஃபேமிலியில இருக்கிற முடியாத சுச்சுவேஷன் இருக்காது. சோ இவர் வெளியில வந்திருப்பாரு. சோ இவர் இந்த வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரயில்வே வேலை. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஆகும்னா மேரேஜ் ஆகும். சோ மேரேஜ் ஆகி இவருக்கு மூணு பசங்க இருப்பாங்க. இவரோட மேரேஜ் லைஃப், ஆனாலும் நான் சொன்னேனே இவருக்கு வந்து கரியர் தான் கரெக்டா அமையவே இல்லை. சோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரயில்வேல இருந்து அந்த வேலையும் அவருக்கு போச்சு. சரி, நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா அந்த மாதிரி வேலை செய்வாரு. அதுக்கு இப்ப பாருங்க, அவருக்கு ஏஜ் வந்து என்ன பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஏஜ் ஆயிடுச்சு. சரி, முப்பது வயசுல ஆக்சுவலா என்ன பண்ணுவாரு அப்படின்னா போட் இருக்கு தெரியுமா? சோ அந்த அதை வந்து அவர் வந்து விலைக்கு வாங்கி அவர்கிட்ட இருந்த காசுல ஒரு போட் வந்து விலைக்கு வாங்கி சோ அதுல மக்கள் இங்கேயும் அங்கேயும் போற மாதிரி டிக்கெட் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க தெரியுமா? அதுல மக்கள் கூட்டம் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அவருக்கு அது சூப்பராவே போயிட்டு இருந்துச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்ல. பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஹைவே கட்டிடுவாங்க. சோ ஹைவே கட்டினாங்கன்னா யாரு போட்ல போயிட்டு இருப்பாங்க? ஹைவேல போறதுன்னா ரொம்ப ஈஸியான வேலை. சோ அதனால அதுல போயிடுவாங்க. சோ இப்போ இவரு போட் எல்லாம் வித்துட்டு சரி காசு நம்மளால அந்த ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோ அதுவும் ஒரு பெரிய தோல்வியாவே போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்த காசுல வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு கம்பெனி ஆக்சுவலா லைக் வந்து இந்த லேம்ப் இதெல்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அது வந்து எரியற மாதிரி, ஓகேவா, அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுவாரு. அது ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாரு. பட் அது போய்கிட்டு தான் இருக்கும். பட் அந்த சமயத்துல என்ன வந்துரும் அப்படின்னா எலக்ட்ரிக் லேம்ப் வந்து வந்துரும். சோ எலக்ட்ரிக் லேம்ப் இருக்கும்போது யாராவது எண்ணெய் ஊத்தி யூஸ் பண்ற லேம்ப் வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க, கரெக்டா? சோ அந்த வேலையை தான் எல்லாருமே போயிடுவாங்க. சோ இப்ப என்ன ஆயிடும், இவருக்கு இந்த லேம்ப் இது பண்றதும் ரொம்ப லாஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாம லாயருக்கு படிப்பாரு. லாயருக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு சேருவாரு. அந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் நார்மலா சொன்னல இவர் கொஞ்சம் கோவக்காரு. ஆக்சுவலா இவருக்கு எந்த வேலையுமே செட் ஆகுற மாதிரி இருக்காது. சோ அந்த ப்ராப்ளம்னால சோ அங்க யாராச்சும் தப்பு பண்ணிருப்பாங்க. சோ இந்த சீனியர் கிட்ட முறைச்சா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி என்ன பண்றாங்கன்னா அந்த வேலையும் போயிடும். பட் நம்ம படிச்சது என்னைக்குமே வேஸ்ட் ஆகாது. எதுக்காக இவர் சம்பந்தமே இல்லாம லா படிச்சாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எந்த நம்ம லைஃப்ல என்ன கத்துக்கிட்டாலும் அது நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா கை கொடுக்கும். ஓகேவா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பண்றாங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறம் இந்த பெட்ரோல் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுல பெட்ரோல் போடுற மாதிரி அந்த வேலைக்கு அவர் பண்றாரு. அதை கொஞ்ச நாள் பாத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா இரண்டாம் உலக போர் ப்ராப்ளம் வருது. ஓகேவா? அந்த டைமும் ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு மேனேஜர் வந்து இந்த மாதிரி நீ பெட்ரோல் ஸ்டேஷனை எனக்கு பாத்துக்கோ, சோ எவ்வளவு உனக்கு வந்து சேல் ஆகுதோ அதை பொறுத்து எனக்கு கமிஷன் கொடு, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. பட் ரெண்டாம் உலக போர் ப்ராப்ளம்ஸ் அது எல்லாமே வந்திருக்கும் போதும் நிறைய பிரச்சனை ஆயிடுது. சோ அந்த வேலையும் அவரை விட்டு போகுது. கடைசியா பாத்தீங்கன்னா அவரு பாத்திரம் கழுவுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி நார்மலா ஒரு வேலைக்கு ஒரு இடத்துல வேலை செய்யறாரு. அப்போ வந்து ஆஹ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, ரெண்டாம் உலக போர் அந்த ப்ராப்ளமும் அதுல போயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது இவர் அந்த இடத்துல யாராச்சும் வேலையை விட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்போ இவருக்கு தான் அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுலன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாங்க, வெளியில அனுப்பிச்சுறாங்க. ஏற்கனவே இதுல இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வேலைக்குமே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மனைவியும் உங்களை விட்டு போயிட்டாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு யாருமே இல்ல. லைக் அறுபத்தஞ்சு வயசுல அவர்கிட்ட என்னது நூத்தி அஞ்சு டாலர் அந்த அமௌண்ட் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே அவர் கையில இல்ல. சோ வெளியில அனுப்பணும், யார அனுப்பலாம் அப்படின்னு பார்த்துட்டு இவரை தான் அனுப்பிட்டாங்க. சோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆக்சுவலா இவ்ளோ தோல்வி அவருக்கு ஆன பிறவும் ஆஹ் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒரு ஃபீலுக்கு வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. சரி, தற்கொலை பண்ணிட்ட பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவருக்கு அந்த நம்ம ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்ல தான் நமக்கு யார் ஞாபகம் வருவா, நம்ம அம்மா ஞாபகம் வருவாங்க, கரெக்டா? அதே மாதிரி அந்த சமயத்துல அவருக்கு அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்திருக்கு. ஓகேவா? அவங்க அம்மா ஞாபகம் வந்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அம்மா கையால நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பட் சாப்பிடுறதுக்கு அம்மா இல்ல. சரி, அம்மா செஞ்ச சொல் சொல்லி கொடுத்த அந்த சிக்கன் ரெசிபி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு செய்யறாரு. செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வருது, நம்ம அம்மா செஞ்சு கொடுத்த இந்த ரெசிபி, அழகா சொல்லி கொடுத்த இந்த ஒரு ரெசிபிய நம்ம எல்லார்கிட்டயும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாரு. உடனே சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெசிபி அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாரு. ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஆக்சுவலா அவர் செஞ்ச வேலையில அவர் சேல்ஸ் வந்து கொஞ்சம் அந்த மார்க்கெட்டிங் உள்ள பத்தியும் அவங்களுக்கு அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவர் நிறைய வேலை செஞ்சிருப்பாருல்ல, அதுல அந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். சரி, நம்ம இதை வந்து ஒவ்வொரு இடத்துலயா போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்லயா போயிட்டு கேட்கலாம், கண்டிப்பா நம்மளால சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நம்பியிருப்பாரு. சோ ஒரு ஒரு இடமா போய் கேட்கும் போது எந்த ரெஸ்டாரண்ட்லயும் அவரை வந்து அவரை வந்து அந்த கொண்டு போயிருக்காருல அந்த சிக்கனை யாருமே அக்செப்ட் பண்ணவே இல்லை.
ஆக்சுவலா அவர் என்னன்னா பெருசா இது பண்ணணும்னு அவர் கேட்டிருக்க மாட்டாரு. லைக் வந்து அவங்க ரெஸ்டாரண்ட்ல ஒவ்வொரு ப்ராடக்டா சேல் பண்ற மாதிரி நம்மளோட ப்ராடக்ட்டும், அதாவது அந்த சிக்கன் ஃப்ரைட் சிக்கன் இருக்குல்ல, அதையும் நீங்க வச்சு இது பண்றதுக்கு பிளேஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பாரு. பட் தௌசண்ட் நைன் ரெஸ்டாரண்ட்ல அவரை எடுத்திருக்கவே மாட்டாங்க. சோ ஆயிரத்தி ஒன்பது ரெஸ்டாரண்ட்ல அந்த சிக்கனை அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட்ல என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து இந்த மாதிரி நீங்க கொண்டு வந்திருக்கீங்களே இந்த சிக்கன் ஃப்ரை, இதை வந்து நாங்க வாங்கிக்கிறோம், நெக்ஸ்ட் சேல் ஆச்சுன்னா என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மட்டும் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்ல அக்செப்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, இவரோட சிக்கன் அப்ப அங்க கொடுக்கும் போது பயங்கரமா ரீச் ஆயிடுச்சு எல்லாருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அந்த சிக்கன் ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. எல்லாரும் எனக்கு இப்ப வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு பிளேவரா அது வந்து என்ன ஆச்சுன்னா மாறிடுச்சு. ரொம்ப ரொம்ப அவரு ஹாப்பியா இருந்தாரு. சோ அடுத்த சமயத்துல என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து ஃபர்ஸ்டே இவரு போய் கேட்பாரு, பிரான்சைஸ் இந்த மாதிரிதான் கேட்பாரு. பட் யாருமே அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ அவங்களோட ஃபுட்டை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு நிறைய பிளேஸ்க்கு அவரோட சிக்கனை எடுத்துட்டு போறாரு. இப் இன்னைக்குள்ள சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா எவ்வளவு கண்ட்ரிஸ், நூத்தி ஐம்பதுக்கு மேல கண்ட்ரீஸ்லயும் சரி அவரோட சிக்கன் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டா இருக்கு. அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரோட பிக்சரை தான் ஒரு லோகோவா வச்சிருப்பாரு. சோ அவருதான் அதுக்கு பிராண்ட் அம்பாசிடர், எல்லாமே அவருதான். அதுக்கப்புறம் சிக்கன் ரெசிபி எல்லா இடத்துலயும் சேல் ஆகிக்கிட்டு இருக்கும் போதும் அவர் போயிட்டு நல்லா பண்ணுவாரு. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, கரெக்டா நம்மளோட போய் டேஸ்ட் பண்ணி பாப்பாரு. நம்மளோட சிக்கன் இருக்குல்ல, இதே பிளேவர் தான் சேல் ஆகிக்கிட்டு இருக்கா, யாரும் எதுவும் சேஞ்சஸ். ஆக்சுவலா அவர் சொல்லும் போது நான் என்ன ரெசிபி என்ன பக்குவத்துல சொல்லியிருக்கணும் அதுல மட்டும்தான் நீங்க சேல் பண்ணணும், என்னோட லோகோ தான் இருக்கணும், அது என்னோட ப்ராடக்ட் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ரொம்ப சின்சியராவே இருந்தாங்க. ஒரு சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் அவர் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரெசிபில டேஸ்ட் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. செம்ம கோவம் வந்துருச்சுங்க அவருக்கு. ஆக்சுவலா அவர் லா வேற படிச்சிருக்காரு. சோ நான் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும் போது நீங்க வேற ஒரு ரெசிபி அதை யூஸ் பண்ணி நீங்க பண்ணவே கூடாது அப்படிங்கறது அந்த இடத்துல ஒரு லாவும் பேசியிருக்காரு. சோ படிச்ச அவர் படிச்ச லா இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கு, கரெக்டா? சோ அதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கு அப்புறம் இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும், என்னோட ரெசிபி நான் சொன்ன பக்குவத்துல இருக்கணும், என்னோட லோகோ மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகா இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரும் விரும்பத்தக்க ஒரு அழகான ஒரு ரெசிபியா அதை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு.
கரெக்டா? பட் அவர் இந்த இந்த இதெல்லாம் சாதிக்கும் போது அவருக்கு வயசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறாவது வயசுல இருந்துதான் இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அறுபத்தஞ்சு வயசுல தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்த அவருக்கு இப்போ அதுக்கப்புறம் அவங்க அம்மா செஞ்ச ரெசிபி மூலமா அவர் இவ்வளவு விஷயத்த செஞ்சிருக்காரு. கரெக்டா? தன்னோட தொண்ணூறு வயசுல அவர் சாதிச்சிருக்காரு. இப்போ நிறைய பேர் நினைக்கிறீங்க தொண்ணூறு வயசுல சாதிச்சு என்னத்துக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. சத்தியமா அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க. சாதிக்கிறதுக்கு வயசு தேவை இல்லை. நிறைய விஷயத்த யோசிச்சு யோசிச்சு நிறைய விஷயத்த அவரு தோல்வி அடைஞ்சு நம்மளாம் வேஸ்ட் அப்படின்னு அவரு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்ட சமயத்துல பட் நான் சாதிச்சுட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கேன். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அவர் முகத்தை பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க. சோ அவரால முடிஞ்ச அந்த விஷயம் உங்களாலையும் கண்டிப்பா முடியும். நீங்களும் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க சின்ன ஏஜா இருந்தாலும் தப்பு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் ஜாஸ்தியானாலும் தப்பு கிடையாது. உங்களோட உண்மையான முயற்சி இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க சாதிப்பீங்க. உங்களால நிச்சயமா முடியும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவோட உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். பாய் பாய்.